வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ஓபிஎஸ்ஐ கழற்றிவிட்டு விஜயுடன் கூட்டணியா? பண்ருட்டி ராமச்சந்திரனின் புதுரூட் என்ன? மாறும் அரசியல் களம் என்ன? வாங்க வீடியோ மூலியமாக கண்டா. அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் இரண்டு மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது இன்று வரை யாருடன் கூட்டணி அறிவிக்கப்படாத சில கட்சிகள் எல்லாம் தமிழகத்தில் உள்ளதாம். அதாவது ஓபிஎஸ் மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்காத சூழல் தான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறது. அந்த வகையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து தொடர்ந்து வரும் ஓ பன்னீர்செல்வம் அணியில் மீண்டும் ஒரு பெரும் உடவி ஏற்படும் என்பது அறிகுறி தென்படுகிறதா. அதாவது பன்னீர்செல்வத்தின் அரசியல் ஆலோசகரும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் எம்ஜிஆர் அதிமுக என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியே தொடங்கி தீவிரமாக திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறார். இந்த புதிய கட்சி என்பது தமிழக வெற்றி கழகம் உடன் கண்டிப்பாக கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பண்ருட்டி ராமச்சந்திரன் கடந்த சில மாதங்களாகவே பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கூட பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தினகரன் அமமுகவுடன் இணைந்து பன்னீர்செல்வம் அணி போட்டியிட்டது. ஆனால் கண்டிப்பாக வரும் சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, ஐஜேகே உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் எல்லாம் அதிமுகவுடன் உறுதியாக கூட்டணி உள்ள நிலையில்தான் பன்னீர்செல்வம் அணிக்கு அதில் இடமில்லை என்ற நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கிறதா. அதாவது மதுராந்தகத்தில் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி பொதுக்கூட்டத்தில் கூட தினகரன் கலந்து கொண்டார். ஆனால் பன்னீர்செல்வத்துக்கு அழைப்பே விடுக்கப்படவில்லையாம். இது பன்னீர்செல்வம் அணியில் ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது பன்னீர்செல்வம் எந்த ஒரு முடிவு எடுக்காமல் தாளம் காழ்த்தி வருவதால் அவரது ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட ஒரு கடும் எரிச்சலுக்கு ஆளாகியுள்ளாராம். இதனால் தான் புதிய கட்சி தொடங்கும் எண்ணத்துக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறதா. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் முக்கிய நிர்வாகி கூறுகையில், பன்னீர்செல்வத்தின் எதிர்காலம் குறித்து அவரை சிந்திக்கவில்லை, ஆலோசனை கூட வழங்கி வந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அதிர்த்தியுள்ளாராம். எனவேதான் எம்ஜிஆர் அதிமுக என்ற பெயரில் ஒரு புதிய கட்சி தொடங்க திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த பன்னீர்செல்வத்துடன் இருக்கும் அதிமுக அனைவருமே ராமச்சந்திரன் பக்க செல்ல முடிவுகளெல்லாம் எடுக்கப்பட்டதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும் செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. பன்னீர்செல்வத்தின் அணியிலிருந்து பெரும்பாலானோர் பிரிந்து செல்லும் சூழல் உருவாகியிருக்கிறது தமிழகத்தில். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக அரசியல் களத்தில் மேலும் சிக்கலாக்கம் என்று அரசியல் வல்லுநர்களாம் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவிலிருந்து பிரிந்து தொடர்ந்து வரும் ஓ பன்னீர்செல்வம் அணி மீண்டும் ஒரு பிரிவும் அளவை சென்றிருக்கிறதாம். அது மட்டுமின்றி பன்னீர்செல்வத்துடன் இருக்கும் ஆதரவாளர் கூட ஒவ்வொருவராக பிரிந்து சென்று மாற்றுக் கட்சியில் சேரும் என்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதாம். அதாவது அண்மையில் மனோஜ் பாண்டியன், அண்மையில் வைத்தியலிங்கம் என அனைத்திலும் என ஆதரவாளர்கள் மூத்த அமைச்சர்களும் எம்எல்ஏவும் கூட சிலரும் கூட மாற்றுக் கட்சியில் சேர்ந்திருப்பது என்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதாம். அதனைத் தொடர்ந்து முன்னாள் எம்பியுமான அதிமுகவில் சேர்ந்த தர்மர் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்மையில் கூட அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலை இணைந்திருப்பது என்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மேலும் பன்னீர்செல்வத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.